Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல இப்பதான் juice factory task round 1 நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல யாரோட ஜூஸ் பாட்டில்லாம் செலக்ட் ஆயிருக்கு, யார் எவ்வளவு காசு ஜெயிச்சிருக்காங்கன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அது வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அந்த சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம ஓனர்ஸ் எல்லாருமே வந்து ஜூஸ் ரெடி பண்ணி அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம குவாலிட்டி செக்கிங் கிட்ட வைக்கிறாங்க. அப்போ வந்து குவாலிட்டி செக்கிங் என்ன பண்ணும்னா, அவங்களுக்கு வந்து 5 ரூல்ஸ் இருக்கு. அதாவது ஹைஜீனா இருக்கணும், வாட்டர் பாட்டில் வந்து நீட்டா இருக்கணும், லேபிள் வந்து கரெக்டா வந்து பிரிண்ட் பண்ணிருக்கணும், டேஸ்ட் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்மெல்லு நல்லா இருக்கணும். இந்த அஞ்சுமே வந்து நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து அந்த வாட்டர் பாட்டில செலக்ட் பண்ணுவாங்க, அந்த ஜூஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு ஜூஸ் பாட்டில் செலக்ட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சுபிக்ஷா அவர்களுக்கு 1, சபரி அவர்களுக்கு 1, ஆதிரைக்கு 2 செலக்ட் ஆயிருக்கு, ரம்யா ஜோக்கோ 2 செலக்ட் ஆயிருக்கு. ஆனா வினோத் அவர்களுக்கு 1 கூட செலக்ட் ஆகல, எஃப்ஜேக்கும் 1 கூட செலக்ட் ஆகல. இவங்களுக்கு எல்லாமே ரிஜெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா இதுல சபரி அவர்கள் வந்து 11 வாட்டர் பாட்டில் கொடுத்தாப்புல, அதாவது 11 ஜூஸ் பாட்டில் கொடுத்தாப்புல, அதுல வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் அங்க நடந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிடுறாரு எல்லாரையும், ஒருத்தர் ஒருத்தரையா வந்து கூப்பிடுறாரு. ஒருத்தர் ஒருத்தரும் உள்ள போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டி மாதிரி கையில கொடுத்து ஒருத்தர் அனுப்பிச்சு வராங்க. அதாவது சிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சென்ட் பண்றாரு பிக் பாஸ். அவர் கையில இருக்கிற பெட்டியை வந்து நம்ம சுபிக்ஷா முதல்ல போனாங்க. அவங்க கையில கொடுத்த உடனே அதை ஓபன் பண்ணி அதுல ஒரு காயின் இருந்தது. அந்த காயினை நீங்க வச்சுக்க போறீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா, ஹெல்ப் பண்ணாங்களே ஹெல்பர்ஸ், அவங்களுக்கு கொடுத்துட்டு போறீங்களான்னு கேட்டாங்க. இல்ல நானே வச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் அந்த சபரியும் அதே மாதிரி தான், நீங்க வச்சுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒர்க் பண்ண ஒர்க்கர் கொடுக்க போறீங்கன்னா, இல்ல நானே தான் வச்சுக்க போறேன், ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டாரு. அடுத்து வந்த ரம்யா ஜோ, ஆதிரை, இவங்க 2 பேருக்கும் ரெண்டு ரெண்டு காயின் இருந்தது. அந்த 2 காயினுமே அவங்க அவங்களுக்கே வச்சுக்கினாங்க, யாருக்குமே கொடுக்கல. இதுல இருந்து என்ன தெரியும்னா, சூப்பர் டிலக்ஸ்ல விளையாட எல்லாருமே வந்து அவங்க காயினை அவங்களே சேவ் பண்ணிக்கிறாங்களே தவிர நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு யாருமே கொடுக்கல. இதுதான் அங்க நடந்தது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குவாலிட்டி செக் பண்ணாங்க பாத்தீங்கன்னா, நம்ம திவாகர் அவர்களும் விஜே பார்வதி அவர்களும் கரெக்டா துல்லியமா வந்து என்னென்ன மிஸ்டேக் இருக்கு என்னென்னு கரெக்டா பார்த்து நோட் பண்ணி சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது மக்களே. ஏன்னா விஜே பார்வதி இதெல்லாம் கரெக்டா குறை கண்டுபிடிப்பாங்க, அது இந்த இடத்துல கரெக்டா கண்டுபிடிச்சாங்க. எந்த அளவுக்கும் எனக்கு தெரிஞ்சு பார்ஷியாலிட்டி எல்லாம் இருக்க மாதிரி தெரியல. மேக்சிமம் அவங்க வந்து நியாயமா தான் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய வாட்டர் பாட்டில் ரிஜெக்ட் ஆச்சு. இந்த இடத்துல நம்ம பிக் பாஸ் வீடியோர் வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. என்னன்னா, அவங்க குவாலிட்டி செக்கிங்ன்றது ஒரு முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து தேவையில்லாம திவாகருக்கும் விஜே பார்வதிக்கும் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம்லாம் இருந்தாருன்னா அஞ்சுமே செலக்டட், ஓரளவுக்கு பரவாயில்லப்பா அப்படின்னா திக் போட்டுட்டு இருப்பாரு. ஆனா விஜே பார்வதி அப்படிலாம் இல்ல, ஒரு டாட் இருந்தாலும் அந்த டாட்டு, அதே மாதிரி உள்ள எதனா ஒரு நூலு அந்த மாதிரி எதனா ஒண்ணு மிதந்துட்டே இருந்ததுன்னா, இது பாருங்க இங்க மிதந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு எல்லாத்தையும் கரெக்டா பார்த்து ரிஜெக்ட் பண்ணாங்க. சுபிக்ஷா அது வந்து 2 வாட்டர் பாட்டில் செலக்ட் ஆச்சு. அதுல வந்து ஒண்ணு வந்து டார்க் கலர்ல இருக்கு, கலர் வந்து நல்லா டார்க்கா இருக்கு. இன்னொன்னுல வந்து லைட் கலர், ரொம்ப லைட்டா இருந்தது. அதனால ஒன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, டார்க்கா இருக்குது மட்டும் எடுத்துக்கினாங்க. நம்ம எஃப்ஜே அது வந்து 3 வாட்டர் பாட்டிலுமே முதல்ல செலக்ட் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆச்சுன்னா ஸ்மெல்லே வரல அந்த ஜூஸ்ல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை தூக்கி தூரமா போட்டாங்க. இந்த மாதிரி தான் நிறைய விஷயம் நடந்தது. நிறைய நிறைய பேருக்கு வந்து ஸ்மெல் இல்ல. அதே மாதிரி வந்து அந்த சக்கரை கொடுத்தாங்களா பிக் பாஸ், அந்த சக்கரையில வந்து நிறைய டஸ்ட் இருந்தது போல. அந்த டஸ்ட் எல்லாம் இவங்க எதுவுமே பார்க்காம அப்படியே தூக்கி மொத்தமா ஜூஸ்ல போட்டு கலந்து கொடுத்துட்டாங்க ஆர்ஓ கலர்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ன்றதுனால. இதனால தான் நிறைய வாட்டர் பாட்டில் வந்து ரிஜெக்ட் ஆனதை பார்க்க முடிஞ்சுது. ஆனா இதுல ஒரே விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு எந்த ஒரு காயினும் கொடுக்கல யாருமே. யாருக்கும் ஒரு மனசாட்சியே இல்லாம தான் இந்த கேம் விளையாடி இருக்கானுங்க. வெளியே வந்து நம்ம ஆதிரை என்ன சொன்னாங்கன்னா, விஜய் பார்வதி கேட்டதுக்கு பிக் பாஸ் இந்த காயின் கொடுத்தாரு என்ன அப்படிலாம் எதுவுமே வந்து விஷயமே பேசவே இல்லைங்க. பிக் பாஸ் கூப்பிட்டாரு, இந்த வாட்டர் பாட்டில் கேட்டாரு, அதை எத்தனை வாட்டர் பாட்டில் மட்டும் கேட்டுக்கினாரு, இதை மட்டும் நாங்க சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த காயின் வாங்குது, காயினை வந்து இதுல போட்டதெல்லாம் வந்து வெளியே சொல்லல. இதுக்கப்புறம் சொல்லுவாங்களான்றது எனக்கு தெரியல, அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே மாதிரி லைவ் அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.